வலியே வலிமை, வலியே வலிமை, வலியே தோழா வலிமையப்பா. படைத்தவனுக்கும் பாமரனுக்கும் வலியேதான் பெரு வலிமையப்பா.
valiye valimai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நமது சிறப்பு நேர்காணலில் valiye valimai மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் தோழர் valiye valimai சீலனை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர் பாஸ்கரன் அவர்களே.
சமீப காலமாக அனைத்து சமூக ஊடகங்களிலும் seeman அவர்களை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்வதன் நோக்கம் என்ன?
ஜாதி, மதம், இனம், மொழி இந்த நான்கும் மக்கள் காலம் காலமாக தொன்று தொட்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஐயா, ஜாதியை வைத்து ஒருவன் அரசியல் செய்கிறான், மதத்தை வைத்து ஒருவன் அரசியல் செய்கிறான், இனத்தை வைத்து seeman செய்யும் அரசியலைத்தாம் நாம் எதிர்க்கிறோமே தவிர என் தம்பி சீமானை அல்ல. seeman நமக்கு விரோதியும் அல்ல. அவரை நாம் வலைதளங்களில் கண்டன பதிவுகள் மூலம் அவரை நாம் அவருடைய கருத்துக்களை எதிர்த்து வருகிறோம். ஆனால் ஜாதி, மதம், இனம், மொழி இதற்கு அப்பாற்பட்டவர்கள் இந்த உழைக்கும் வர்க்கம். நாம் இந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு, தமிழகத்தில் உள்ள நான்கு கோடி உழைக்கும் வர்க்கம், கருவறை முதல் கல்லறை வரை மக்களுக்காக உழைக்கும் உழைக்கும் வர்க்கத்திற்கான கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் ஜாதிக்கு கட்சி நடத்தினாலும் சரி, மதத்திற்கு கட்சி நடத்தினாலும் சரி, இனத்திற்கு கட்சி நடத்தினாலும் சரி, மொழிக்காக ஒருவர் கட்சி நடத்தினாலும் சரி, அவர்கள் கொள்கையிலிருந்து நமது கொள்கை வேறுபட்டு தான் இருக்கும். நமது கொள்கை உழைக்கும் வர்க்கத்தின் கொள்கை, உழைப்பின் உரிமை. இன்று வரை எந்த கட்சியாவது ஆண்ட கட்சி, ஆண்டு விட்டு சென்ற கட்சி, நாளை ஆளப்போகிற கட்சி யாராவது இந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு இந்த உழைப்பின் உரிமையை பற்றி பேசுகிறார்களா? அதற்காக ஏதாவது செய்கிறார்களா? என்ன செய்கிறார்கள்? இந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு பிச்சை போடுகிறார்கள், வாரியம் வைத்து பிச்சை போடுகிறார்கள். அதனால் தான் நான் நண்பர், தோழர், தம்பி, எங்க அம்மா பெரியம்மா annamalai பெற்ற seeman என் தம்பி, அவனது கருத்துக்களை நான் எதிர்க்க இதுவே மூல காரணம். உழைப்பின் உரிமை, இந்த உழைப்பின் உரிமையை பற்றி ஒரு நாளும் அவர் பேசுவதில்லை. எங்காவது அவர் பதிவுகளில் பாருங்கள், தமிழகத்தில் நான்கு கோடி பேர் உள்ளார்கள் உழைக்கும் வர்க்கம். இந்த நான்கு கோடி பேருக்காக என்றாவது அவர் குரல் கொடுத்திருக்கிறாரா? என்றாவது போராடி இருக்காரா?
ஒரு சிறு கூட்டம், ஒரு சிறு கூட்டம் ஒரு ஜாதிக்குள் அடைப்பட்டது, ஒரு மதத்துக்குள் அடைபட்டது, ஒரு இனத்துக்குள் அடைபட்டது, ஒரு மொழிக்குள் அடைபட்ட கூட்டத்திற்காக குரல் கொடுக்கிறாரே தவிர இந்த கருவறை முதல் கல்லறை வரை மக்களுக்காக உழைக்கும் இந்த நான்கு கோடி உழைக்கும் வர்க்கத்திற்காக என்றாவது குரல் கொடுத்திருக்கிறாரா? அதனால்தான் அதனால்தான் அவரது கருத்துக்களை நான் கண்டித்து அதற்கு பதில் கொடுத்து வருகிறேன்.